ரொம்ப தெளிவா கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்துல தமிழ்நாடு அரசாங்கம் பிஎம் ஸ்ரீல ஒத்துக்கொண்டபடி அவர்கள் கையெழுத்து போட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கம் அதில் கையெழுத்து போடும் என்று நான் நம்புகிறேன். இரண்டாவதாக, மும்மொழி கொள்கையினால யாருக்கு என்ன, அதாவது எல்லாரும் தெளிவா இருந்துக்குவாங்க. நாம யாருமே ஹிந்தி படிக்க சொல்லல, ஹிந்தி வந்து திணிக்கலன்னு சொல்லல. மூன்றாவதாக ஒரு மொழி, அது எந்த மொழியாக இருக்கட்டும், Tamil ஆங்கிலத்தை தவிர்த்து, ஏன்னா நம்ம சேலம், கோயம்புத்தூர், கன்னியாகுமரி முழுமையாக மலையாளம் அங்க மக்கள் பேசுகிறார்கள், மலையாளிகள் அதிகமாக வசிக்கிறார்கள். அதே போல ஒசூர், கிருஷ்ணகிரி, வேலூர், திருவள்ளூர், சென்னை இந்த பகுதியில் அதிகமாக தெலுங்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கு நாம அதுபோல மும்மொழி கொள்கை வர்றதுனால நமக்கு என்ன, இப்ப தமிழை வந்து உத்தரப்பிரதேசத்துல வைக்கிறதுனால நமக்கு தமிழுக்கு தானே பெருமை. தமிழை வந்து ஜார்க்கண்ட்ல வைக்கும்போது தமிழர்களுக்கு தானே. அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையில மும்மொழி எந்த மாநிலம் கூட எந்த மொழியை கூட இந்த அட்டவணையில இருக்கிற எந்த மொழியில கூட வைக்கலாம். இதனால தமிழகத்திற்கு வந்து இது ஒரு நம்மளுடைய மாணவர்களுக்கு, இளைய சமுதாயத்திற்கு கூடுதலாக ஒரு மொழியை கற்பிப்பதுதான் இது வழிவகுக்கும்.
சார், அதுல கையெழுத்திட்ட டிபெண்ட் பண்ணி நீங்க போட்டாதான் நாங்க வந்து ஃபண்டை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றது தான் இப்ப பிரச்சனையா இருக்கு.
அப்படி இல்லைங்க, டிபெண்ட் கிடையாதுங்க, டிமாண்ட் கிடையாது. ஒவ்வொரு இதுக்குமே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கிறது. ஒவ்வொரு இதுக்குமே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வந்து ஃபில்ஃபில் பண்ண வேண்டியது அந்த ஸ்டேட்டினுடைய கடமை. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபில்ஃபில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான நிதி வர வந்து காலங்காலமாக அது கடைபிடிக்கப்பட்டுகின்ற முறை.